Praise the Lord. இப்ப பாத்துட்டு இருந்தீங்க இல்லையா தேன், இதனுடைய சுவை அநேகருடைய தேவையை திருப்தியாக்குது. அதனுடைய சுவை நம்மளுடைய இருதயத்திற்கு ஒரு பிளசன்ட்னஸ் கொடுக்குது. அது அநேக வியாதிகளை குணமாக்குதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. தேவன் சிருஷ்டித்த, தேவன் படைத்த இந்த தேனிலே இவ்வளவு நன்மை இருக்கும் என்றால் கண்மலையாம் தேனாகிய கிறிஸ்துல எத்தனை நன்மை நமக்காக வைக்கப்பட்டிருக்கு. சங்கீதம் 81:16 சொல்லப்பட்டிருக்கு, கண்மலை தேனினால் உங்களை திருப்தியாக்குவார்னு. யாருங்க அந்த கண்மலை தேன்? இயேசுவே அந்த கண்மலை தேன். அவருடைய வார்த்தையினால் உங்களை திருப்தியாக்குவார். அவருடைய சரீரத்திலிருந்து வழிந்தோடிய ரத்தமே உங்களுக்கு இன்றைய நாள்ல தேனாக இருக்குது. அதனுடைய சுகத்தினால் நீங்க சுகம் அடைவீர்கள் இயேசுவின் நாமத்தினாலே. அவருடைய வார்த்தை உங்களை திருப்திப்படுத்தும். எந்த தேவைகள்ல, எந்த நோய்கள்ல, எந்த ஒரு கஷ்டத்துல நீங்க இருந்தாலும் அவருடைய வார்த்தை உங்களை சுகமாக்கும். அந்த தேனை சாப்பிடும் பொழுது அது அநேகருடைய இருதயத்தை மகிழ்ச்சிக்குள்ளாக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. மைண்ட் வந்து டிரான்ஸ்ஃபார்ம் ஆகுமா? இந்த நாள்ல சொல்றேன், தேவனுடைய வார்த்தையை ருசியுங்கள். கர்த்தர் எவ்வளவு நல்லவர் என்பதை ருசிச்சு பாருங்க. உங்களுடைய மைண்ட் டிரான்ஸ்ஃபார்ம் ஆகும் இயேசுவின் நாமத்தினாலே. ஆமென்.